என்னம்மா கோபமா, எங்களை பாரம்மா, வந்து நடமாடிடம்மா, எங்க முன்னாலே வந்து Ajithkumar வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய லக்ஷ்மி நாராயணன் அவங்களும் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் லக்ஷ்மி நாராயணன் ஹாய் சொல்லியிருக்காங்க. மாநாடு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சகோ, இனி இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. மாநாடா? நான் இப்போ தான் நியூஸ் பார்த்தேன். 5 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்டிஏ மாநாடா? நீங்கள் எந்த மாநாடு சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு அஜித்குமார் அவர்களே, நீங்கள் எந்த மாநாடு சொல்கிறீங்க? வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? காசு வாங்கிட்டீங்களா? கூட்டம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, காசு என்ன வாங்கலை, நேற்று தான் காசு கொடுத்தாங்க. இன்னைக்கு எங்கள் ஸ்டோரில் வந்து லீவு, எல்லாம் வேறு ஸ்டோருக்கு போயிட்டாங்க. நாளைக்கு தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போகணும். அந்நியார் மாநாடா? அதுதான் நியூஸில் கேட்டேன். 5 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேமுதிக மாநாடு. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு எபிக் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். காசு என்ன வாங்கலப்பா, நாளைக்கு தான் வாங்கணும். இல்லைன்னா அப்புறம் என்ன நாளான்னைக்கே எங்கேயா தான் போவாங்க. வேலை எப்படி போகுது ஐயா? பொங்கலுக்கு போனஸ் உண்டா? பொங்கலுக்கு எப்படி போனஸ் தருவாங்க? பொங்கலுக்கெல்லாம் போனஸ் கிடையாது, தீபாவளிக்கு தான் போனஸ். அது கூட எங்களுக்கு பொதுவாக 1200 ரூபா தான் போனஸ். ஒரு வருஷம் பூரா வேலை செஞ்சாலும் வெறும் 1200, 1200 ருபி. ஜாஸ்மிர் ஹாய் அண்ணா நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அப்படியே எங்கள் நேரலைக்கு வந்திருக்குங்களா, கொஞ்சம் லைக் பண்ணாதவங்களா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நைட் என்ன டின்னர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஜாஸ்மிர் அவங்க. நைட்டு சாப்பாடு, அப்புறமேட்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை பட்டாணி எல்லாம் போட்ட கிரேவி மாதிரி அது, அப்புறம் ரசம். சாப்பிட்டுட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன்.
அப்படியே எங்கள் நேரலைக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு ஜாஸ்மீர் அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். திராவிட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திராவிட பொங்கல் நல்வாழ்த்துக்களா? ஆ சரி, என்னமோ சொல்றீங்க. உங்களுக்கு சம்பளம் எப்படி உயர்வு ஐயா? எப்படி சம்பள உயர்வெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கூலி தான் தருவாங்க. கூலி நாங்களும் ஒரு 3-4 வருஷமாக கேட்டுட்டு தான் இருக்கோம். 4 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கேட்டுட்ருக்கோம், ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அப்படியே தான் இருக்காங்க. கேட்டால் வியாபாரம் இல்லை, தொழில் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்குது. ஓகேண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஜாஸ்மின் அவங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் பழனிசாமி சேர்ந்து லைவ் இருக்க மாட்டீங்க. இல்லை இல்லை, நான் வர்றதுக்கு 7 மணி பக்கம் ஆயிடுது. அவங்க 7 மணிக்கு லைவை முடிச்சிடுறாங்க போல இருக்கு. அவங்களால உக்காந்துட்டு இருக்க முடியல. அதாவது 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் பக்கம் உட்காந்துருக்காங்க. அப்புறமேட்டு உட்காந்துருக்க முடியறதில்ல. சரின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க சாப்பிட்றதுக்கு. நான் வர்றதுக்கு தான் லேட் ஆகுது. அதனால் வந்து அவங்க எந்திரிச்சிடுறாங்க. அவங்க இருக்கும் பொழுது நான் வந்தால் லைவ் ஓடிட்டு இருக்கோம். பட் ஆனால் அவங்க நான் வர்றதுக்குள்ளார அவங்க எந்திரிச்சிடுறாங்க. அவங்களால உட்காந்துருக்க முடிய மாட்டேங்குது. இதுக்கு மேலே அவங்க இது வந்தால் தான். நான் சாப்பிட்டுட்டேன், அவங்க என்ன சாப்பிடல. நான் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. சாரி, எங்கள் நேரலைக்கு கொஞ்சம் லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. நாராயணன், லட்சுமி நாராயணன் அவங்களுக்கு இனி மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். ஐயோ, நிறைய பேருக்கு பென்ஷன் அவுட் பண்ணி கட் பண்ணிட்டாங்களாமா தெரியலப்பா. அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கும் பென்ஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா நாம் வந்து கூலி வேலை தான் செய்கிறோம். கூலி வேலை செய்யறது சாகிற வரைக்கும் வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் அதில் பென்ஷனை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு சங்கம் உண்டா? நீங்கள் வேலை செய்வதெல்லாம் தனியாரா? தனியாரில் தான் வேலை செய்கிறோம். இது அரசாங்கம் வேலையெல்லாம் இதில் வராது. சங்கம்லாம் இல்லை. அப்படியே சங்கம் இருந்தாலும் சங்கம் ஒன்றும் செயல்படாது. ஏன்னா ஜவுளி தொழிலை பற்றி பேசுகிற அளவுக்கு மேலே மந்திரிங்க யாரும் இல்லை, அமைச்சருங்க யாரும் இல்லை. ஜவுளி தொழிலை எடுத்து பார்க்கறதுக்கு அரசாங்கத்துமே ஒன்றும் இல்லை. சும்மா எப்பயாச்சும் ஒரு தடவை டெல்லியில் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் பேசுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு கூலி பீஸ் ரேட்டா இல்லை அது நேர கணக்கா? இல்லை, பீஸ் தான், பீஸ் ரேட்டு தான். 4 நாள் ஆனாலும் சரி ஒரு சேலை நெய்யறதுக்கு எத்தனை நாள் ஆனாலும் சரி ஒரு சீலைக்கு தான் காசு. நேர கணக்கெல்லாம் கிடையாது.
ரத்த காட்டேரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே எங்கள் நேரலைக்கு வந்திருக்கீங்க மதிப்புக்கு மரியாதைக்குரிய ரத்த காட்டேரி அவர்களே, அப்படி கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. பென்ஷன் கட் பண்ணிட்டாங்களா என்னமோ தெரியல, அது தெரியலப்பா. வணக்கம் வணக்கம் பூபதி அவங்க சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது அருமை நண்பர் பூபதி அவங்க வந்திருக்காங்க. வாங்க பூபதி அவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? தாங்களும் தாங்கள் அன்பு குடும்பமும் நலமா? மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் பூபதி அவர்களே, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இத்தனை நாள் ஓட்டிட்டீங்க தெரியல, எப்போது எப்போ நினச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அதை பற்றி நினைக்கிறதே இல்லை. ஏன்னா நினச்சிட்டோம்னா அவ்வளோதான் சொல்லி தோணிடும். ஆனால் அப்பப்போ தோணும், சில நேரங்களில் வேற மாதிரி தோணும். நம்ம இதுலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகணும் தான் வேற ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படின்னு தோணும். ஆனால் வேற என்ன வேலைக்கு போகிறது அப்படிங்கிற கேள்வி வந்து திரும்பி இதுலேயே நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நானும் நிறைய இடத்துல போய் சில வேற வேலைகள் கேட்கலான்னு கேட்டால் நமக்கு யாரும் சரியான வேலை தர மாட்டேங்கிறாங்க, வருமானம் இல்லை. வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் நலம், நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூபதி அவங்க கேட்டிருக்காங்க, அருமை நண்பர் கேட்டிருக்காரு. எல்லாரும் நல்லா இருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கேன். சில நேரங்கள் அதை பற்றி யோசிக்க தோணும். அப்படி யோசிக்க தோணும் பொழுது தான் சரி போ, சாகிற வரைக்கும் இந்த வேலையே செய்வோம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. சாகிற வரைக்கும் இந்த வேலை செய்கிறோமோ இல்லையோ, கொஞ்சம் கடன் இருக்குது, அதை மட்டும் நான் கட்டிட்டேன்னா போதும். அப்புறமேட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வேலை செஞ்சுட்டு போய் சேரலாம். முதல்ல தறி வேலை ஆரம்பித்தேன், பல வேலைகள் போயிட்டு திரும்பி அதுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய பூபதி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், உண்மைதான். நிறைய பேர் அப்படிதான் தறி வேலைக்கு போயிட்டு திரும்பி அதுக்கே வந்துடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தான். ரத்தக்கட்டர் என்னமோ சொல்கிறாரு, ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ரத்த காட்டி அவர்களே.
புரியலையாட என்ன ப்ரோ? ஆள் கடத்தல், வழிப்பறி, அப்புறம் கொலை பண்ணுறது வேலைகள் ஏத்துக்கு. ஓ, இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்களா? அடையாங்க நீங்க வேற ஒன்று. வணக்கம், நாளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய பூபதி அவங்க. ஓகே ஓகே, சரி. உங்க வீட்டில் எல்லாரையும் விசாரிச்சதை சொல்லுங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் பூபதி அவர்களே. புரியலையாட என்ன ப்ரோ? ஓ, வழிப்பறி இதெல்லாம் செய்ய சொல்றீங்களா? நமக்கு இந்த போலீஸ் அடியெல்லாம் நமக்கு உடம்பு தாங்காது. என்ன, நாம ஏதோ இருக்கிற வேலையை செஞ்சுட்டு வீட்டில் ஆக்கி போகிற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஏதோ நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கோம். வழிப்பறி அது இதுன்னு போய் போலீஸ் அடிக்கெல்லாம் தாங்காது. ஏதோ நாம் நம்ம வரைக்கும் இருப்போம். வணக்கம் ஐயா சொல்லியிருக்காங்க. ஆர்மியே யாரும் தெரியல. ரத்த காட்டாரி. கடைசி வரை சும்மா இருந்தா வேலை செய்ய முடியாது என்னமோ சொல்லியிருக்காங்க. அப்புறம் உடம்பு முடியாமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கரெக்டு தான். அது சரி ஐயா. நான் ஐயா இவ்வளோ நாள் இதில் இருந்துட்டு வேற எதுவும் தெரியாது இல்லையா? ஆமாம், வேற எங்களுக்கு வேற வேற வேலைக்கு கூட ஏதாவது போகலாம். யாராவது ஒன்று ரெண்டு சமையல் வேலைக்கு யாராவது கூப்பிட்டா இந்த எடுபடி வேலை, இந்த வெங்காயம் எரியறது, இந்த காய் எரியறது, இந்த மாதிரி வேலைக்கு கூட போகலாம் தான். ஆனால் நம்மளை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கெல்லாம் குரூப் குரூப்பாக ஆளுங்க இருப்பாங்க. புது ஆளுங்களை கூப்பிட மாட்டாங்க. அப்படியே கூப்பிட்டாலும் பெருசாக ஒன்றும் சம்பளம் தர மாட்டாங்க. ஆனால் 3 வேளை சாப்பாடு போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பாடு நாம் சாப்பிட்டுறோம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் வந்தால் தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட முடியும். அதனால் அது கொஞ்சம் கஷ்டம். வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னாலும் நாம் எங்கேயாவது ஏதாவது பண்ணணும். அப்படி பார்த்தாலும் அதுவும் தரமாட்டாங்க. நாங்கள் இப்போ ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வேலை நமக்கு கரெக்டாக கிடச்சுன்னா அதே போதும். மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே, மன்னவனும் பசியார மாலையிலே பரிமாற, வாழையிலை நீர் தெளித்து போடடி என் கண்ணே, நாதஸ்வரம் ஊதும் வரை நெஞ்சில் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம், ராத்திரியில் பூத்திருக்கு. சூப்பரான பாட்டை பாடியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய கிருஷ்ணா அவங்க பாடியிருக்காங்க. Okay okay, super super super. Krishna அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஹாய் சொல்லியிருக்காங்க. இளைய பல்லவன் ரத்த கட்டையை சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபேஸ் கட்டு நீங்கள் சீரீஸில் ட்ரை பண்ணலாம். சீரியஸாக ட்ரை.
ஓ! சீரியல்ல ட்ரை பண்ணலாமா? எனக்கு 1, 2 பேர் சொல்றாங்க. நீங்க ஏதாவது வேற ஏதாவது நடிக்கிறதுக்கு போறீங்களா அப்படின்னு. நாம இங்க இருக்கிற ஊருக்கு அங்கேயும் போக முடியாது. ஒருவேள நாம சென்னையில இருந்தா ஏதாவது ட்ரை பண்ணலாமா என்னமோ தெரியல. இளைய புலவர் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணா அவங்க சொல்லியிருக்காங்க. வாங்க, வாங்க, வாங்க. சாட்சி பாப்பா வாங்க, வாங்க. எப்படி இருக்கீங்க பூங்கொடி? நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கு எங்களுடைய இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். விக்னேஸ்வரன் வாங்க, வாங்க ஹாய் சொல்லியிருக்காங்க. எபிக்கு அவங்க. வணக்கம் இளைய பல்லவனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. எனது அருமை நண்பர் எபிக்கு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம், வணக்கம் கேகே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இளைய பல்லவன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் எபிக்கு இனி இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க இளைய பல்லவன். வணக்கம் அப்பா, நைஸ் சாங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விக்னேஸ்வரன் அவங்க சொல்லியிருக்காங்க. Okay, okay sir. ஹீரோயினுக்கு அப்பாவா கேரக்டர்லாம் கிடைச்சா மஜா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹீரோயினுக்கு அப்பாவா தான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஏதாவது சினிமாவில் சீரியல் ஏதாவது ட்ரை பண்ணலாம் தான். பட் நாம் இங்கே இருக்கோம், அங்கே தான் நம்மளை அதுக்கு தான் நான் சில நேரங்களில் சில வீடியோக்கள்லாம் போடுவேன். ஏதோ ஒன்று ரெண்டு பார்த்து நமக்கு ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமா, யாராவது கிடைச்சா யார்கிட்டயாவது ஏதாவது லிங்க் கிடைக்குமான்னு பார்க்குறேன், ஒன்றும் வரமாட்டேங்குது. அஜித் குமார் சொன்னார், இந்த நேரலையில் வந்துட்டு இருப்பார் அஜித் குமார், அவர் சொன்னார், விஜய் டிவியில் என்னைக்காவது உங்களுக்கு நான் கூப்பிட்டு வர்றேன், எப்படியாவது வாய்ப்பு கிடச்சுன்னா ஜாயின் பண்ணி விட்றேன்னு சொல்லியிருக்காரு. 1, 2 பேர் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இதுக்கு மேலே வேற வேலை சரிப்பட்டு வராது, தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எபிக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம், இதுக்கு மேலே வேற ஏதாவது வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். லைக் டன் அப்பா சொல்லியிருக்காங்க. விக்னேஸ்வரன் அவங்க சொல்லியிருக்காங்க. சாட்சி பாப்பாவும் லைக் டன் பண்ணிட்டாங்க. Okay okay. அப்போ அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க விக்னேஸ்வரன் அவங்க. ஹாய் விக்னேஸ்வரன், இனி இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க இளைய பல்லவன் அவங்க. விக்னேஸ்வரன் அம்மா தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இளைய பல்லவன் பேர்ல. அதில் தான் அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரத்த காட்டேரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது அது அதெல்லாம் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, விடாமல் ட்ரை பண்ணணும். பார்ப்போம், 1, 2 ஏதாவது கண்டென்ட்டாக வீடியோவாக எடுத்து போடலாம். ஆளுங்க வேணும், ஆளுங்க இல்லை. என்கிட்ட கண்டென்ட் வீடியோ ஏதாவது 1, 2 பண்ணலான்னு தான் தோணுது. பட் ஆனால் ஆளுங்க இல்லை. அதே போல் எடுக்கிறது பெட்டரான கேமரா வேணும், எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும். இதெல்லாம் தெரியல. இல்லை இருந்தால் கொஞ்சம் நிறைய கதைகள்லாம் சின்ன சின்ன கதைகள்லாம் இருக்குது, பண்ணலாம். 2 படம் கூட ஏற்ப கதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எங்கே அப்படியே போயிடுமோ தெரியல வாழ்க்கை. இந்த தறி ஓட்டுற தொழிலையே வச்சுட்டு காலத்துக்கு இப்படியே உட்காந்துட்ருக்கோம்.
கொஞ்சம் கடன் இருக்குது, அதை கட்டிட்டு எங்கேயாவது கிளம்பிட வேண்டியதான். ஹாய் சொல்லியிருக்காங்க இளையபல்லவன் அவங்க. நம்ம வெளியே எங்கேயாவது போனால் வீட்டுக்காரம்மா எல்லாம் நிம்மதியாக சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சா நம்ம வெளியே எங்கேயாவது போய் வேறு வேலைக்கு தேடலாம். பட் ஆனால் நம்ம வெளியே எங்கேயாவது போனால் அவங்க நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது அப்படின்னா நான் மட்டும் இல்லை, யாருமே வேறு வேலை தேடி போக மாட்டாங்க. இருக்கிற வேலையிலேயே ஏதாவது காலத்தை ஓட்டலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. எல்லோரும் மௌன அஞ்சலி செலுத்துகிறார்கள் சொல்லியிருக்காங்க. இளையபல்லவன் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம், நீங்கள் கம்யூனிட்டி கேட்டுட்டீங்களா? இது அதாவது ஓ, அந்த கண்டென்ட் வீடியோ போடுறத பற்றி பேசுகிறீங்களா? கண்டென்ட் வீடியோ கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் நாமளே கூட ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுங்கெல்லாம் வேணும், ஆளுங்கள. நீங்கள் கம்யூனிஸ்டா? கண்டென்ட்டை பற்றி கேட்கல ப்ரோ, சொல்லுங்கள். கண்டென்ட்டை பற்றி கேட்கல, கொஞ்சம் தமிழில் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் வராது, கொஞ்சம் டவுனு தான். ஏன்னா அந்தளவுக்கு நாமெல்லாம் ஒன்றும் ஆள் இல்லை. 7வது தான் படிச்சிருக்கோம், 8வது கூட முழுசாக படிக்கல. கம்யூனிசம் அந்த ஓ கம்யூனிசமா? Okay okay. கம்யூனிசத்தை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஒன்றும் புரியலையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏதாவது நான் புரிஞ்சிக்கிற மாதிரி என் அறிவுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் தோழரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரியல எனக்கு. அதாவது கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் புக்கில் படிச்சிருக்கேன். அது தோன்றுற கதையெல்லாம் புக்கெல்லாம் படிச்சிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் தன் தேவைக்காக போராடுறவன் மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்காகவும் போராடுறவன் ஒரு கம்யூனிஸ்ட்டு தான். ஆனால் இங்கே அவங்கவுங்க தேவைக்கு போராடுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அடுத்தவங்க மக்களுக்காக போராடுறவங்க இங்கே எத்தனை பேர் இருக்காங்க?
நீங்க தோழரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் வச்சிருக்கீங்களா? சிஸ்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. சிஸ்டம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அசார் அன்வர் வந்திருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய Azhar Anwar, hi sir, new subscriber from Chennai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு அஷார் அன்வர் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். எங்கள் நேரலைக்கு வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்கள் சேனலில் ஓ ரெஃபர் ஃபை ஏகேவா? ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏகே வந்து நிறைய பேத்துக்கு சிபாரிசு பண்ணியிருக்காரு. அவருக்கு எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய அஷார் அன்வர் அவங்களே, உங்களுக்கு எங்களுடைய இனிய இரவு வணக்கம். உங்களுக்கும் உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள். லைக் டோல் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசார் அன்வர் சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. ரஹ்மான், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு நான் ஜல்லிக்கட்டு காலை அடக்கப் போகிறேன். நீங்களும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணும், வெற்றியோடு வருகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஹ்மான் அவங்க சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வீரமான விளையாட்டு நீங்கள் விளையாட்டில் நீங்கள் வெற்றி அடையணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு ரஹ்மான் அவங்களே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரஹ்மான் ப்ரோ வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ரத்தக்கட்டையை சொல்லியிருக்காங்க. ஏகே நைஸ் பர்சன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் அன்பர் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதர் தான். நிறைய முறை எங்கள் நேரலைக்கு வந்திருக்காரு. அவரால் நிறைய பேர் எங்கள் நேரலைக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேசியிருக்காங்க எங்ககிட்ட. அவரும் நிறைய பேசியிருக்காரு. ஆனால் அடிக்கடி கொஞ்சம் ஒரு 4 நாள் 5 நாள் வருவார், அப்புறமேட்டு வரமாட்டார். கேட்டால் ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ கூட சமீப காலமாக அவர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒர்க் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒர்க் அதிகமாக இருந்துச்சுன்னா வரமாட்டார். எங்களுக்கே தெரியும், அவரே சொல்லுவார், ஒர்க் அதிகமாக இருந்துச்சு அதான் வர முடியல, ஒர்க்கு கம்மியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். ரத்த கட்டையை சொல்லியிருக்காரு. ஏகே ப்ரோ ப்ளீஸ் ஒரிஜினல் ஐடியில் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய ரத்த காட்டியை சொல்லியிருக்காங்க. ஆமாம் சார், ஏகே செம பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசார் அன்வர் சொல்லியிருக்கார். Super super super. இல்லை, அவருக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதை வேலை இருந்துச்சுன்னா வரமாட்டார், வேலை இல்லைன்னா வருவார். ஆனால் அவரால் நிறைய பேர் எங்கள் நேரலைக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் எங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க அவரை பற்றி.
ஆமாம் சார், ஏகே செம்ம பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அசார் அன்வர். அப்புறம் ரீசெண்டாக என்ன மூவி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க மதிப்புக்கு மரியாதைக்குரிய ரத்த காட்டேரி. நான் வந்து ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னா, அஹாய் என்னமோ அது இங்கிலீஷில் இல்லை, அது தமிழில் தான் அந்த படம் பார்த்தேன். அந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தோட பேர் சரியாக தெரியல. என்னென்னா பாஞ்சாலி மர்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். வேற ஒருத்தர் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு யூடியூப்பில் வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் போய் பார்க்குறதுனா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் நெட்ஃப்ளிக்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், அந்த படம் வந்துச்சு. பார்த்தேன். எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. படம் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை தான், பட்டு நல்லா இருந்துச்சு. 1 மினிட் வர இருங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் அன்பர் சொல்லியிருக்காங்க. Okay okay, super super. சமீபத்தில் பார்த்த படம் தமிழ் படம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன படம் பார்த்தேன்? தமிழில் எந்த படம் பார்த்தேன்னு சரியாக ஞாபகம் இல்லை. நான் ஒன்று ரெண்டு படம் பார்ப்பேன். சினிமா தேட்டருக்கு போய் அவ்வளோவா பார்க்கறதில்ல, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஓடிடிலேயே நிறையா படம் ரிலீஸ் ஆகிடுது, அதனால் பார்க்கறது தான். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் தேட்டருக்கு போகிறேன். 1 மினிட் சார், வர இருங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் அன்பர் சொல்லியிருக்காரு. வள்ளலார் வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்லியிருக்காங்க வள்ளலார் அவங்க. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் வள்ளலார் அவர்களே, எப்படி இருக்கீங்க, நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
லேட்டஸ்ட்டாக பார்த்த மூவி நேம் தெரியாதுன்னு சொன்னேன். இல்லை, அந்த படத்தோட பேர் வந்து ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா அது வந்து ஒரு கொலை நடக்கிறத பற்றின கதை தான். படத்தோட பேர் வந்து அது ஒரு ஹிந்தி படமா இல்லை உத்தரப்பிரதேச படம். கதை உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மாதிரி தான். அது ஒரு ஹிந்தி படமாக இருக்கலாம். பட் ஆனால் அது தமிழாக்கத்தில் தான் நான் பார்த்தேன். படத்தோட பேர் சரியாக ஞாபகம் தெரியல. ஆனால் படம் பரவாயில்ல, நல்லா போகுது. அண்ணி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வள்ளலார் அவங்க. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அந்த படத்தில் ரேவதியெல்லாம் நடிச்சிருக்காங்க. அதான் நம்ம ஊர் நடிகை ரேவதியெல்லாம் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்குது. குபேரலட்சுமி அவங்க வந்திருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய குபேரலட்சுமி அவங்களுக்கு இனி மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். 14வது லைக் போட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி குபேரலட்சுமி வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கு பிரதர், நலமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு. எங்கே அவர்களை காணும் லைவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வள்ளலார் அவங்க. இல்லை, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதனால நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு, அப்புறம் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை பட்டாணியெல்லாம் போட்ட கிரேவி, சும்மா அப்படியே வறுவல் மாதிரி, அப்புறமேட்டு ரசம். வள்ளலார் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய குபேரலட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க. சரி ப்ரோ, உங்களுக்கு பார்த்ததுலேயே சந்தோஷம், உங்களை பார்த்ததுல சந்தோஷம், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு ரத்த காட்டேரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வள்ளலார் அவங்க. இன்னுமா சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எபிக்கு அவங்க கேட்டிருக்காரு. தெரியல, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்தேன், சரின்னு சொன்னாங்க. சில வேளை சாப்பிட்றாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லியிருக்காங்க குபேரலட்சுமி அவங்க அருமை சகோதரி சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி வள்ளலார் கேட்குறாரு. இளைய உள்ளவன் அவர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கல. இன்னுமா சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி எனது அருமை நண்பர் எபிக்கு அவங்க கேட்டாங்க. கொஞ்சம் கமெண்டாவது பண்ணுங்க. இன்னும் சாப்பிடவில்லை, சப்பாத்தி போய் தான் சாப்பிடுவேன், கடையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனது அருமை சகோதரி குபேரலட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க. நான் கேட்கலப்பா, எதுக்கு வம்பு, நான் கேட்கலப்பா, எதுக்கு வம்பு, நீங்க வேற யார் லைவ் போறீங்க.
சொல்லியிருக்காங்க. எபிக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி பிரதர், மீண்டும் சந்திப்போம். Bye bye. Vallalar இனிய இரவு வணக்கம், பாய் பாய் சொல்லியிருக்காங்க. மதிப்புக்கு மரியாதைக்குரிய குபேர் லட்சுமி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே அண்ணா, பாய் சிஸ்டர், அண்ணி விசாரிச்சதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வள்ளலார் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, சரி ஓகே, நம்ம லைவை நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை நாம் சந்திப்போம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய நேரில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஏன்னா நான் கொஞ்ச நேரம் லைவ் ஏன் போடுறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து லைவ் நடத்துகிறாங்க. அப்புறம் நாம் வர்றதுக்குள்ளார அவங்க எந்திரிச்சு போயிடுறாங்களா, இல்லை அவங்களுக்கும் சிரமமாயிடுது. நாம் யாரையும் பார்க்க முடியல. சரி நாம் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ வர்றேன். அதனால் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு இது பண்ணிடுறேன். மீண்டும் நாளை நாம் சந்திக்கலாம். அதனால தான் ஒரு கொஞ்ச நேரம் லைவ் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் நிறைய பேர் எனக்கு வந்து என்னை பார்க்க வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் சந்தோஷம். மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு எபிக்கு அவங்களுக்கும் எல்லாருக்குமே நேரலை வந்த அனைவருக்கும் எங்களுடைய இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இனி அழகானதொரு இரவு வணக்கம். மீண்டும் நாளை நாம் சந்திப்போம். இவ்வுலகில் நீர், நிலம், செடி, கொடி, மரம், தாவர இயற்பியல் மற்றும் சகல ஜீவ ஜீவராசிகள் அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் வாழ அருள் புரிவா என் இறைவா. இவ்வுலகிலுள்ள நீர், நிலம், செடி, கொடி, மரம், தாவர இயற்பியல் மற்றும் சகல ஜீவ ஜீவராசிகள் அனைத்தும் நலமுடனும் வளமுடனும் வாழ அருள் புரிவா என் இறைவா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி, மீண்டும் சந்திப்போம் அப்படி சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க. Okay okay. Selvaraj Gayathri அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஹார்ட் கொடுத்துருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. மதிப்புக்கு மரியாதைக்குரிய செல்வராஜ் காயத்ரி அவங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நாளை நாம் சந்திப்போம். அதுவரை வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மதிப்புக்கும் மரியாதைக்குரிய செல்வராஜ் காயத்ரி அவங்களுக்கு இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள்.